துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மருத்துவத்துறையிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்சிலிருந்து ICMRலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தொழில்நுட்ப வல்லுநர் 35 காலி பணியிடமும், ஆய்வக உதவியாளர் 10 காலி பணியிடமும், தொழில்நுட்ப உதவியாளர் 23 காலி பணியிடமும் என மொத்தமாக 68 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பிலிருந்து பட்டய படிப்பு, பட்டய படிப்பு உட்பட பல்வேறு பிரிவுகளில் பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 40 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியும். வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி தளர்வுமானது அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் main.icmr.nic என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க மட்டுமல்லாது பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை தபால் மூலமாகவும் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தபால் மூலமாக வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 28 ஜூலை 2023.